இந்த போதைப் பொருட்கள் மக்கள் மத்தியிலே எந்த அளவிற்கு தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கிறது என்று சொன்னால், ஒரு பள்ளிக்கூடம் செல்லக்கூடிய மாணவனுடைய கையிலே பாட புத்தகங்கள் இருக்கிறதோ இல்லையோ, அவனுடைய கையிலே இந்த போதைப் பொருட்கள் இருக்கிறது. அதை அவன் பயன்படுத்தி பல தவறான காரியங்களை செய்கிறான். எந்த அளவிற்கு இப்ப சமீபத்துல நடக்கக்கூடிய அத்துணை விதமான பிரச்சனைகளையும் பாருங்களேன். ஒரு பதினெட்டு பத்தொன்பது இருபது வயதுல உள்ளவன்னா அதிகமான தவறுகளை இவன் பண்றான். காரணம் என்ன? குடிச்சிட்டு வேகமாக வண்டியை ஓட்டிட்டு போய் ஆக்சிடென்ட் பண்ணிடுறான். இல்ல குடிச்சிட்டு வெறும் ஒரு வாய் சண்டையாக இருக்கும், திடீர்னு கை சண்டையாக மாறும், திடீர்னு பார்த்தா கொலை செய்யக்கூடிய அளவிற்கு இந்த போதை மனிதனை மாற்றிக்கொண்டு இருக்கிறது. இதுக்கெல்லாம் என்ன தீர்வு? எவ்வளவோ குடும்பங்கள் இந்த போதையினால நடு தெருவுக்கு வந்திருக்கிறாங்க. இதை கேட்டா என்ன சொல்றாங்கன்னா, அரசாங்கம் தானே விக்குது, நீங்க அரசாங்கத்துக்கிட்ட போய் சொல்லுங்க, அரசாங்கம் தானே விக்குது, நீங்க அவங்க இது பண்ணுங்க இது பண்ணுங்கன்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ இந்த இடத்துல ஒரு கடை இருக்குது, அந்த கடையில யாருமே வாங்கல அப்படின்னு சொன்னா அவங்க அந்த கடையை எடுத்துடுவாங்க. அதே அந்த கடையில கூட்டம் அலமோதுன்னா அவங்க எப்படி அங்கிருந்து கடையை எடுப்பாங்க? அது மாதிரிதான் அந்த அந்த இடத்துல இருக்கும் பொழுது நீங்க அதை யாரும் வாங்காம இருந்தீங்கன்னு சொன்னா அது ஏன் அது ஓட போகுது? அதே மாதிரி இன்னொன்னு என்னன்னா, அரசாங்கம் தான் விக்குது அரசாங்கம் தான் விக்குதுன்றோமே, அதே அரசாங்கம் தான் எலி மருந்தும் விக்குது, அதே அரசாங்கம் தான் ஆசிடு பெட்ரோல் எல்லாம் விக்குது. அதை வாங்கி குடிப்போமா? ஏன்னா அதை குடிச்சா இறந்துருவோம்னு தெரியும். இதை குடிச்சாலும் நம்ம இறந்துருவோம். ஆனா இது ஸ்லோ பாய்சன், கொஞ்சம் கொஞ்சமாக நம்மளை கொலை செய்யும். இதெல்லாம் அவங்க இடத்துல சொன்னா, நீங்க ஏன் இப்படி புகை பிடிக்கிறீங்க மது அருந்துறீங்கன்னு கேட்டா, எங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸா இருக்கு, நாங்க பல பிரச்சனையை பார்த்துட்டு வரோம், உனக்கெல்லாம் தெரியாதுப்பா, நாங்க டெய்லியும் பல பிரச்சனையை பார்த்துட்டு வரோம், வெளியே அவ்வளவு பிரச்சனை இருக்குது, அதை தாண்டி வீட்டுக்குள்ள வந்தா அதுக்கு ஒரு பிரச்சனை இருக்கு, இவ்வளவு பிரச்சனைகளை பார்த்துட்டு வரோம் அப்படின்னு சொல்றாங்க. அதனால இந்த போதை பொருளை போதையை அருந்துறோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, இப்படி எல்லாத்தையும் பிரச்சனை அதிகமா இருக்குதுன்னு சொல்லி இந்த போதை பொருட்களை அருந்துனா பிரச்சனை எல்லாம் சரியாயிருமா? இன்னைக்கு மனுஷன் எதை எதையோ பார்த்து வியக்கிறோம். சந்திராயன் மூணு நிலால இறங்குச்சு, ஆஹ் இவ்வளவு பெரிய பில்டிங் இருக்குது, ஆஹ் இந்த கார் போது அதை பார்த்து இது பார்த்து வியக்கிறோமே. இதுக்கெல்லாம் காரணம் என்ன? நம்மளுடைய மனிதனுடைய மூளையா இல்லையா? மனிதனுடைய உடல் உறுப்புகளை சற்று சிந்தித்து பாருங்க. அவ்வளவு அழகான உறுப்புகள். இதயம் அது நின்றுச்சுன்னா நம்மளும் அவ்வளவுதான், ஆல் அவுட் ஆயிரும். அதே மாதிரி கிட்னி, உடம்புல இருக்கக்கூடிய சத்துக்களை எல்லாம் பிரிச்சு எடுக்கக்கூடியது கிட்னி. இது மாதிரி அது அது அதனுடைய பயனை அதனுடைய வேலையை சரியாக செஞ்சு கொண்டு இருக்குது. இந்த போதை பொருளை அருந்துறதுனால நமக்கு இறைவன் கொடுத்திருக்கக்கூடிய அழகான உடல் உறுப்புகளை நாமே சிதைச்சிட்டு வரோம்.
உங்ககிட்ட ஒரு கத்தியோ துப்பாக்கியோ கொடுத்து உங்களை நீங்களே சுட்டுக்கங்கப்பா, இல்ல உங்களை நீங்களே குத்திக்கங்கப்பா அப்படின்னு சொன்னா நம்மள யாராவது குத்துவோமா? சொல்லுவோம், ஏ அப்படி குத்துனா இறந்துருவோம் அப்படி. இதுவும் இதையும் சாப்பிட்டா நம்ம இறக்க தான் செய்வோம். அது அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் விழிப்புணர்வாக இருக்கும். நம்மள பல பேர் எப்படி நினைக்கிறாங்கன்னா, சரி நான் குடிச்சா எனக்கு தானே பாதிப்பு அப்படின்னு சொல்றாங்க. இப்ப நீங்க குடிக்கிறதுனால உங்களுக்கு மட்டும் பாதிப்பு கிடையாது. இப்ப இந்த ரோட்லயே ஒரு மனிதர் புகை பிடித்துட்டு போறாருன்னு சொன்னா அவரு குடிச்சிட்டு விடக்கூடிய அந்த புகை காற்றுல கலந்து இந்த ரோட்ல இருக்கக்கூடிய அத்துணை மனிதர்களுமே குடிக்கிறதுக்கு சமமாகும். அதே அவர் இங்க குடிச்சாதான் பிரச்சனை, சரி நான் வீட்டுல போய் குடிக்கிறேன் அப்படின்னு சொன்னார்னா அவங்க வீட்டுல அவங்களுடைய வயது முதிர்ந்த தாயார் இருக்கலாம், இல்ல அதே அவங்களுடைய வீட்டுல அவங்க அதே அவங்களுடைய வீட்டுல அவங்களுடைய பிள்ளைகள் இருக்கலாம், கருவுற்ற மனைவி இருக்கலாம். இப்படி இவங்க குடிச்சிட்டு விடக்கூடிய அந்த புகையினால அவங்களுடைய மனைவி, அவங்களுக்கு பிறக்கக்கூடிய குழந்தை ஊனமற்ற குழந்தையாக பிறக்க வாய்ப்பு இருக்கா இல்லையா? ஆக அன்பு சகோதர சகோதரிகளே, நாம் அனைவரும் விழிப்புணர்வாக இருந்து இந்த போதை இல்லாத தமிழ்நாட்டை, இந்தியாவை உருவாக்குவோமாக. இது எல்லாம் உங்கள் மத்தியில நாங்கள் சொல்லக்கூடிய நோக்கம் என்னவென்றால், நாங்கள் உயிரிலும் மேலாக நேசம் வைத்திருக்கக்கூடிய நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இஸ்லாம் என்றாலே பிறருடைய நலம் நாடுவதுதான். ஆக உங்களுடைய நலம் கருதியே இங்க வந்து இது போன்ற பணிகளை செய்கிறோம். அனைத்து சகோதர சகோதரிகளும் விழிப்புணர்வாக இருந்து வளமான இந்தியாவை உருவாக்குவோமாக என்று கூறி எனது இந்த உரையை முடித்துக் கொள்கிறேன். உங்கள் அனைவர் மீதும் என் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் உண்டாகும்.